Hello friends, welcome to Ammulu Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் தான். ஸ்வீட் பாப்கார்னை வச்சு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூனுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதை நான் பெருசாக பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து நல்லா வதங்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட் போடுறேன். நீங்கள் வேறு வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. நான் பொடிசாக கட் பண்ணியிருக்க குடமிளகாய் சேர்த்துக்கிறேன். அது கூட இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த காய்கறி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ வந்து நான் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கிறேன். முட்டை ஊற்றினோன்னே மிக்ஸ் பண்ண வேணாம், ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்தோடனே நமக்கு எவ எவ்வளோ தேவையான ரைஸ் எவ்வளவோ அதை வந்து சாதமாக வடித்து எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசியிலேயே செஞ்சாலும் செய்யலாம். இப்போ வந்து இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு மூடி அளவுக்கு வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு மூடி அளவுக்கு டொமேட்டோ சாஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை சேர்த்துக்கலாம்.
மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து எக்கு சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம், இல்லாட்டி சேர்க்காம கூட செய்யலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான ஸ்வீட் பாப்கார்ன் வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்லேயே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் க எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.